Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அரசர் மூன்றாம் சார்லஸ் மற்றும் அரசி கமிலாவுடன் திருத்தந்தை உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ளும் போது அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்புக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பது இச்சந்திப்பில் வலியுறுத்தப்பட்டது. அக்டோபர் 23 வியாழன் காலை வத்திக்கான் திருத்தூது மாளிகையில் இங்கிலாந்து அரசர் மூன்றாம் சார்லஸ் மற்றும் அரசி கமிலா ஆகியோரை சந்தித்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. திருத்தந்தையுடனான தனிப்பட்ட சந்திப்பிற்கு பின் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின் அவர்களையும் பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாகரையும் சந்தித்தனர். அரச செயலகத்தில் நடந்த சுமூகமான பேச்சுவார்த்தைகளின் போது இருதரப்பு உறவுகளுக்கு இடையே தற்போதுள்ள நல்ல தொடர்பிற்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அதன்பின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வறுமைக்கு எதிரான போராட்டம் போன்ற பொதுவான ஆர்வமுள்ள விடயங்கள் விவாதிக்கப்பட்டன. உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ளும் போது அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்புக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பது இச்சந்திப்பில் வலியுறுத்தப்பட்டது. இறுதியாக ஐக்கிய அரசில் உள்ள திருஅவையின் வரலாற்றை நினைவு கூர்ந்து கிறிஸ்தவ உரையாடலை தொடர்ந்து ஊக்குவிப்பதன் அவசியம் குறித்தும் கருத்துக்கள் பகிரப்பட்டன.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.